vignesh karthi அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்குவார்.
நாடாண்ட நாடார்குல சொந்தங்கள் மற்றும் தமிழின சகோதரர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தினம் கோவில்பட்டி மாநகரிலே இந்த பகுதியில் நம்ம எதுக்கு கூடியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டியனார் மக்கள் இயக்கம் கோவில்பட்டி பகுதியில் வந்து தொடர்ந்து 7 ஆண்டுகளாக சமூக சேவையும் பொதுப்பணியும் செய்து கொண்டிருக்கும் பாண்டியனார் மக்கள் இயக்கம் துவக்க விழா. ஒரு இயக்கம் அல்லது ஒரு சங்கம் வந்து வச்சு நடத்துறது எப்படி கஷ்டன்றது வந்து அதை நடத்துறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கிட்டத்தட்ட இவ்வளோ பெண்கள், இளைஞர்கள் எல்லாரையும் வச்சு இப்போ ஒரு இயக்கத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. முதல்ல அவங்க எல்லாருக்கும் கொஞ்சம் கைத்தட்டி கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க இந்த இயக்கத்தை நடத்துறவங்களுக்கு. அடுத்தபடியாக இது வந்து 7ஆம் ஆண்டு ஒரு வருஷமும் வந்து அண்ணன் வந்து நாங்கள் எங்கே கூப்பிட்டாலும் வந்து சமுதாய உணர்வோடு அண்ணன் சீனி அண்ணன் வந்து வர்றது வந்து எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. கோவில்பட்டி பகுதியில் வந்து எவ்வளவோ நாடார்கள் என்று சொல்லிக்கொள்ள தயங்கக்கூடிய இடத்துல, உண்மையிலேயே சொல்லணும்னா தயங்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு சீனி நாடார் என்ற ஒரு பெயர் பலகையோடு ஒரு வாகனம் வலம் வருகிறது என்றால் அதுவே ஒரு பெருமைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த பகுதியில் பல பிரச்சனைகளை நான் பார்த்துருக்கேன். இப்போ நம்ம உள்ளே வரோம் அப்படின்னா, தம்பி இங்கெல்லாம் வேணாம்ப்பா, இங்கே நாடார்கள்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்காங்க, வேணாம்ப்பா வேணாம்ப்பா அப்படின்னு தான் நிறைய பிரச்சனைகளை வந்து சால்வாக போயிட்டு இருக்க மாதிரி தான் இங்கே இருக்கக்கூடிய பகுதியில் நடந்துட்டு இருக்கு. இது 7ஆம் ஆண்டு துவக்க விழா. இந்த நிகழ்வில் வந்து ஒரு கோவில்பட்டி பகுதியில் நடந்தாலும் தமிழகத்திலிருந்து பல பகுதியிலிருந்து இந்த நிகழ்ச்சியில் மேலே வந்து மேடையில் வந்து அமர்ந்து எங்களோட அழைப்பை ஏற்று வந்த எல்லாருக்கும் ஒவ்வொரு பேராக சொல்கிறத விட நான் எல்லாருக்கும் முதல்ல வந்து ஒரு நன்றியை சொல்கிறேன். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் hari nadar அவர்கள். எப்படி சொல்கிறதுனா, அண்ணன் வந்து இவ்வளோ நாள் சிறையில் இருந்தாங்க அப்படின்றது இங்கே எல்லாருக்கும் பெரும்பான்மையாக தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோ நாள் சிறை வாழ்க்கைக்கு பிறகு ஒரு பொதுவெளியில் வந்து வர்றது வந்து அண்ணன் இன்னைக்கு தான் வந்திருக்காங்க. அதுவும் முத முதல்ல வந்து அண்ணனுக்கு அவர் வந்து ஆலங்குளம் தொகுதியில் கிட்டத்தட்ட வந்து 67,000 வாக்குகள் செலுத்தி அந்த 36,000 வாக்குகள் செலுத்தி அந்த மக்களை நன்றி தெரிவித்த விதமாகவும் அந்த பகுதியில் அமைந்த பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு தான் முதல்ல மாலை அணிவிக்கணும்னு போய் இன்னைக்கு காலையில் அங்கே போய் மாலை அணிவிச்சு அப்படியே இப்போ நம்ம திருநெல்வேலி ஜங்ஷனில் இருக்க காமராஜர் சிலைக்கெல்லாம் மாலை அணிவிச்சுட்டு இப்போ அதெல்லாம் முடிச்சுட்டு அண்ணன் மாவீரன் கரத்தை செல்வி நாடார் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் அதுவும் ஒரு முக்கியமான ஒரு பங்காக இருக்கு. இந்த இனத்திற்காகவே வாழ்ந்து மறைந்த மாவீரன் கரத்தை செல்வி நாடாரோட நினைவு தினம் இன்னைக்கு. இதை வந்து நாடார் இளைஞர்கள்லாம் வந்து நாடார் இன கருப்பு தினமா வந்து நாங்கள் அனுசரிச்சுட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவீரன் கரத்தை செல்வி நாடார் வந்து நாடார் சமுதாயத்துக்காக மட்டுமே வாழ்ந்தாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னா நெல்லை பகுதியில் இருந்த எல்லா சமூக மக்களுக்கும் அங்க நடந்த அடக்குமுறை, கட்ட பஞ்சாயத்து, கந்து வெட்டி இப்படி பல பிரச்சனைகளுக்கு இல்லைனான போது அங்கிருந்த வியாபார பெருமக்களுக்கு ஒரு பாதுகாவலனாக இருந்தவர் மாவீரன் கரத்தை செல்வி நாடார். அவரை இன்னைக்கும் நாடார் சமுதாய இளைஞர்கள் எங்க வச்சிருக்கீங்க? மாவீரன் கரத்தை செல்வி நாடாரா நெஞ்சில வச்சு சுமந்துகிட்டு இருக்கோம். அவரோட இறப்பு தினம் இன்றைய தினம். அதை வந்து நாங்கள் வந்து ஒரு கருப்பு தினமா வந்து அனுசரிச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு நெல்லை பகுதியில் வந்து நம்ம சமூக இளைஞர்கள் எல்லாருமே வந்து கருப்பு உடையில போய் மாலை அணிவித்து மரியாதை செய்து மாவீரனுக்கு வீர வணக்கம் செலுத்திட்டு வந்திருக்கோம். ஈவினிங்ல இன்னைக்கு இங்க ஒரு ஃபங்க்ஷன்.
இது கோவில்பட்டி மாநகரிலேயே எனக்கு தெரிஞ்சு ஒரு பொதுவெளியில ஊதா பச்சை கொடியோட ஒரு ஃபங்க்ஷன் நடக்குன்னா அது இதுதான் எனக்கு தெரிஞ்சு. இது வந்து நம்ம கோவில்பட்டியிலே ஒரு சரித்திரமா இருக்கணும். இது வந்து ஒரு தொடக்கமா இருக்கணும். எவ்வளவோ கோவில்பட்டிக்குள்ளேயே சங்கங்கள் இருக்கு, தலைவர்கள் இருக்காங்க. பொது மேடையில ஒரு ஊதா பச்சை கொடியோட ஒரு ஓப்பன் ஸ்டேஜ் போட்டு மொத மொத நடக்கிற ஒரு ஃபங்க்ஷன்னா கோவில்பட்டியில எனக்கு தெரிஞ்சு விவரம் தெரிஞ்சு நான் இங்க பாக்குறதுல இதுதான். இது நிகழ்ச்சியில நம்ம எங்க இருந்தோ அழைச்ச அண்ணா hari nadar வந்திருக்காங்க. நம்ம கன்னியாகுமரி பகுதியில சிறப்பா பணியாற்றக்கூடிய அண்ணா ரெஜிசிங் அண்ணா வந்திருக்காங்க. நம்ம சமூக உறவான கிராம சங்கத்திலேருந்து வந்திருக்காங்க. அண்ணா கன்னியாகுமரியிலேருந்து பாசிலண்ணா வந்திருக்காங்க. இப்படி நிறைய உறவுகள் நம்ம கடலூர்ல இருந்து வந்திருக்காங்க, வேலாயுதபுரம் இப்படி எல்லாம் வந்திருக்காங்க. எல்லாரும் எதுக்காக வந்திருக்காங்க? எதுக்காக வந்திருக்காங்க? நாடாருன்ற ஒரே காரணத்துக்காக. மாவீரன் கராத்தே செல்வி நாடாரோட நினைவு தினம். அது மட்டும் இல்லாம நம்ம சமுதாயத்துக்காக ஒரு இயக்கம் வச்சு 7ஆம் ஆண்டு துவக்க விழா நடக்கு அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக இன்னைக்கு வந்து கலந்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே சொல்றேன், ஒரு இன்னொரு வருத்தமான ஒரு விஷயத்தையும் சொல்றேன். இன்னைக்கு நாங்க வந்து பாவூர் சத்திரம் காமராஜர் சிலைக்கு மாலை போட்டோம். அதுக்கப்புறம் வந்து திருநெல்வேலி காமராஜர் சிலைக்கு மாலை போட்டோம். 2 சிலைக்கு நாங்கள் அங்கே இன்னைக்கு வந்து தென்காசியிலேருந்து வரும்போது 2 சிலைக்கு மாலை போட்டோம். உண்மையிலே இந்த இடத்துல எத்தனை நாடார் இளைஞர்கள் நின்றுட்டு இருக்கோம். பெருந்தலைவர் காமராஜர் ஒரு கடவுளா கும்பிடுறோமா நம்ம? ஆனா நம்ம சிலை இப்ப பின்னாடி எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? மூடி வச்சிருக்காங்க. அப்போ இங்க இருக்கக்கூடிய நம்ம மக்கள் கிட்ட ஒற்றுமை இல்லை இருக்கா? இதே இது நம்ம சட்டமன்ற தேர்தலில் நெல்லையில இருக்கக்கூடிய காமராஜர் சிலை மூடுனாங்க. அந்த துணியை வச்சு மூடுவாங்கல்ல, அதே மாதிரி மூடுனாங்க. மூடுனாங்கன்னு கேள்வி போட்டனோடையும் அன்னைக்கு வேட்பாளர் அண்ணன் hari nadar, ஆலங்குளம் தொகுதியோட வேட்பாளர், உடனே அங்கிருந்து காரு பிடிச்சி போய் அந்த சிலைக்கு நாங்கள் போராட்டம் பண்ணி அந்த இதை நகட்டணும். அந்த இடத்துக்கு துணிச்சலான இடத்துக்கு இந்த நாடாருன்னு இங்கே கோயில்பட்டியில் நம்ம நாடாருன்றோம், கடை வச்சிருக்கோன்றோம், தொழில் வச்சிருக்கோம், பெரிய பெரிய தொழில் அதிபர் இங்கே நாடார் தான்றோம். ஆனால் இதை நம்மளால ஒன்றும் செய்ய முடியலன்னா அதுக்கு என்ன காரணம்? எல்லாரும் நம்ம தொழில் வச்சா போதும், என்ன பண்றோம்? தொழில் வச்சா போதும்னு நினைக்கிறோம். அதையும் நம்ம கரெக்டாக பண்றோமா? கோயில்பட்டி மார்க்கெட்டுக்கு எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு, அந்த பிரச்சனைக்கு ஒற்றுமையா நம்ம குரல் கொடுத்துருமா? குரல் கொடுத்தோமா சொல்லுங்க? இல்ல இல்ல. கோயில்பட்டி மார்க்கெட்டோட நிலவரம் இப்போ வரைக்கும் எப்படி இருக்குன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். அது குறிப்பா கடை வச்சிருக்க அந்த பகுதியில் கடை வச்சிருந்த எல்லாருக்குமே தெரியும் எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பீங்க அப்படின்னு. இப்போ கோவில்பட்டி மார்க்கெட்டே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்ன? காரணம் என்ன? ஒற்றுமை இல்லை, ஒற்றுமை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இந்த இடத்துல ஒரு கோயில்பட்டி ஆளு எத்தனை பேர் வந்திருப்போம்? எல்லா ஊர்லும் இங்கே சமூக உணர்வோடு வந்திருக்காங்க. இதே சமூக உணர்வோட அன்னைக்கு நம்ம மார்க்கெட்டு பிரச்சனை போராட்டத்தை கையில் எடுத்தோமா? இல்லை வியாபாரிகள் எல்லாம் மொத்தமாக வந்து நின்னாங்களா அன்னைக்கு போராட்டம் பண்ணும்போது? அன்னைக்கு மண்டபத்தில் பிடிச்சி உள்ளே போட்டாங்க. கிட்டத்தட்ட எத்தனை பேர் போட்டாங்கன்னு அங்கே வியாபாரிகள் இருந்தவங்களுக்கு தெரியும். அன்னைக்கு நானும் அந்த இதில் கைதாவினேன். அப்போது நம்மகிட்ட ஒற்றுமை கிடையாது. இன்னைக்கு எங்கெங்கேயோ நான் வியாபாரிகளை வந்து வெட்டி கொலை பண்ணிக்கிட்டு இருக்கான்.
கஞ்சாவை போட்டுட்டு போதையை போட்டுட்டு வெட்டி கொலை பண்ணிட்டு இருக்கான். நம்ம வந்து என்ன பண்றோம்? ஐயோ அவங்ககிட்ட நம்ம சண்டை போட்டால் அடுத்து நம்ம கடை திறக்க முடியாது. என்ன பண்றோம்? சண்டை போட்டால் கடை திறக்க முடியாதுன்னு நினைக்கிறோம். அதையும் தாண்டி இன்னொன்று, அதையும் மீறி மார்க்கெட்டை தாண்டி ஒரு பிரச்சனையை கொண்டு போய் மார்க்கெட்டை எவ்வளோ எவ்வளோ சின்ன சின்ன போராட்டங்களை பண்ணி எங்கேயோ கொண்டு போய் ஒரு இடத்துல சொத்து கித்த வாங்கி கொண்டு போய் பார்த்தாலும் பர்மிஷனுக்கு போய் ஒருத்தங்கிட்ட நிற்க வேண்டியது இருக்கு. அவன் போடுறானா? போட மாட்டான். ஏன்? ஏன்? வேற சமூகம்ன்றது அடுத்து. இங்க கோயில்பட்டியில எத்தனை நாடார் கவுன்சிலர் இருக்காங்க? நமக்காக பேசுறதுக்கு இருக்காங்களா? இல்ல. நம்ம தொகுதி இன்னைக்கு பாராளுமன்றம்ன்றது வந்து ஒரு பரபரப்பா பேசப்பட்டு இருக்கு. நம்ம தொகுதியில ஒரு நாடார் வந்து நம்ம ஒரு எம்பியா தேர்ந்தெடுக்க முடிஞ்சிச்சா? இங்க எத்தனை பேர் மனசத்தோடு சொல்லுங்க, போன வாட்டி எம்பி தொகுதிக்கு ஒரு நாடார் ஓட்டு போட்டேன், நான் போட்டேன் தமிழிசை அக்காக்கு. யாராவது சொல்லுங்க, கை தூக்கி சொல்லுங்க பார்ப்போம், ஒரு நாடாருக்கு வாக்களிச்சிங்கன்னு. அரசியல் கிடையாது, இது சமூக உணர்வு. அப்படி ஒரு நாடாரை நீங்க வெற்றி பெற செஞ்சீங்கன்னா எங்கெங்கேயோ போய் நீங்க அலைஞ்சி மார்க்கெட்டுக்கு எவ்வளவு வேதனைப்பட்டீங்க, வியாபாரிகளுக்கு தெரியும் நான் சொல்றது. உண்மையிலேயே உங்களுக்கு உணர்வுன்னு இருந்தா முதல்ல வந்து கல்வி அதிகாரம் வேண்டும், அரசியல் அதிகாரம் வேணும். இதெல்லாம் வந்தா மட்டும்தான் நம்மளோட மாற்றம் வந்து ஒவ்வொன்றா கிடைக்கும். உண்மையிலேயே வந்து இந்த நேரத்தில் வந்து ஆனால் அரிய நாடார்லாம் உண்மையிலேயே பாராட்டணும். இவ்வளவு இன்னல்களுக்கெல்லாம் அப்புறமும் சமுதாய உணர்வோடு இன்னைக்கு எங்களோட பயணிக்கிறாங்க, நாங்கள் அவங்களோட பயணிக்கிறோம் சமுதாயன்ற ஒரே காரணம்தான். ஆனால் சீனி அண்ணெல்லாம் உண்மையிலேயே சொல்லணும். இப்போ கோயில்பட்டி பகுதியெல்லாம் வந்து எத்தனை பேர் வந்து மாவீரன் கரத்தை செல்வி நாடாருக்கு போகிறாங்க, இல்லை வெங்கடேச பணியாளருக்கு போகிறாங்கலாம் தெரியல. ஒவ்வொரு வருஷமும் 10 கார் 20 கார், எத்தனை கார் கேட்டாலும் எத்தனை பசங்க இங்கே பக்கத்தில் எத்தனை பசங்க இருக்காங்க சொல்லு பாப்பா, நம்ம காரை பிடிச்சி விடுவோம், நம்மளுக்கு தெரிஞ்சவங்களை ரெடி பண்ணுவோம் அப்படின்னு கொண்டு வராங்கன்னா, இப்போ சீனி அண்ணன் மாதிரி ஒரு ஆள் மட்டும் பண்ணால் அவர் 20 கார் பிடிச்சி போடுறாரு. ஏன் மார்க்கெட்டில் நம்ம அவ்வளோ பிரச்சனைன்னு சொன்னீங்களே, உங்களால் முடிஞ்சால் ஒரு 4 இளைஞர்களை வளர்த்து விட்டு சமுதாய ரீதியாக, தம்பி நீங்கள் சமுதாய ரீதியாக பண்ணுங்கப்பா, உங்களுக்கு நாங்கள் என்னென்ன பண்ணுவோம் பண்ணுறோம், எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா வந்து நில்லுங்கன்னு ஒரு வியாபாரிகள் வந்து முன்னாடி சொல்கிறீங்களா? இதே வேற கட்சிக்காரன் வந்து உங்களுக்கு டொனேஷன் கேட்டால் என்ன பண்ணுறீங்க? கொடுக்குறீங்களா இல்லையா? கொடுக்குறீங்களா இல்லைங்க? வியாபாரி எந்த கட்சிக்காரன் வந்து கேட்டாலும் அவனை நம்ம பகச்சிக்க கூடாது, நாளைக்கு நம்ம கடை வைக்கணும், தொழில் வைக்கணும், சரி இந்தாப்பா போப்பா போப்பா. இதே நாடார் சமூகத்திலேருந்து ஒரு இளைஞனா வளர்த்து விடணும், இல்லை நாடார் சமுதாயத்தில் ஒரு அரசியல்வாதியை வளர்த்து விடணும் அப்படின்ற எண்ணம் துளியும் கிடையாது. அப்படி துளிஞ்சிருந்தா இன்னைக்கு கோயில்பட்டியில ஒரு நாடாரு தலை நிமிர்ந்து நின்றுப்பான், இன்னைக்கு நாடார் சமுதாயத்துக்காக ஒரு பிரச்சனைனா அவன் குரல் கொடுப்பான்னு வந்திருக்கும். இதெல்லாம் வந்து சமூக மக்கள் வந்து உணரணும். நம்ம சும்மா நின்னோம், இன்னைக்கு ஒரு நாள் ஏதோ ஒரு நிகழ்ச்சி வந்துச்சு, இன்னைக்கு ஒரு பாண்டியனார் மக்கள் இயக்கம்னு கூப்பிட்டாங்க, சரி நம்ம அண்ணன் இத்தனை நாள் பழகுறாரு அதுக்காண்டி வந்தோம் நின்னோம் பார்த்தோம் போனோம்னு இருக்கக்கூடாது. முதல்ல நம்ம கிட்ட சமூக உணர்வு எங்க இருக்கணும்? எங்க இருக்கணும்? நம்ம வாக்களிக்கிறதுல காட்டணும். நம்மளோட கோபத்தை எங்க காட்டணும்? போய் சட்டையை பிடிக்கிறது வீரம் கிடையாது.
சட்டையை பிடிச்சினா உன் சட்டை என் சட்டையும் தான் கிழியும். நீ வாக்களிச்சு அவனை விரட்டி விட்டின்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு Thoothukudi யில் நாடார் சமூகமே இல்லாத ஒரு எம்பி நின்றுட்டு இருக்காங்க. இந்த வாட்டி அவங்க தான் எம்பி ஆக போறாங்க. உண்மையிலேயே சொல்றேன், அவங்க தான் எம்பி ஆக போறாங்க. என்ன காரணம்? உங்களுக்கு தான் உணர்வே கிடையாதுங்க. நீங்க என்ன பண்ண போறீங்க? நான் இந்த கட்சியில இருக்கேன், எங்க மாமா அந்த கட்சியில இருக்காரு. அப்போ நான் எதுக்கு நாடாருக்கு ஓட்டு போட்டு நாடாரை ஜெயிச்சு வச்சு நான் ஒரு ஜாதி ரீதியாக போய்கிட்டு நான் தொழில் வச்சுட்டு இருக்கேன், நான் கடை வச்சுட்டு இருக்கேன், எதுக்கு எனக்கு? நான் பாட்டுக்கு ஒரு ஓட்டை போட்டேன்னா நான் இந்த கட்சியில இருக்கேன், இந்த கட்சிக்காரனா அதான் உன் கட்சிக்காரன் பிரச்சனைனா வரானா, உன்னை அடிச்சானா யார் வரா? ஒரு வியாபாரி அடிச்சானா இந்த ஏரியால இந்த வியாபாரி அடிச்சானா இந்த நாடார் அடிச்சானு தான் வருது. இந்த கட்சிக்காரன் அடிச்சா இந்த கட்சிக்காரன் வியாபாரி அடிச்சானு எவனா சொல்றானா? செய்தியில முதல்ல வந்து என்ன வருது? உங்களுக்கு ஒரு வியாபாரி பிரச்சனைனா இப்போ வரைக்கும் நீங்க வியாபாரி பிரச்சனையில எடுத்து பாருங்க, முதல்ல வந்து குரல் கொடுக்கறது நாடார் அமைப்புகள், நாடார் சமூகம், சங்கங்கள் சொல்றேன். அப்போ நீங்க அங்க இருக்கக்கூடிய வியாபாரிகளை வந்து கொஞ்சம் சமூக உணர்வோடு இருக்கக்கூடிய இளைஞர்களையும் சரி, சமுதாய உணர்வோடு இருக்கக்கூடிய சங்கங்களையும் கொஞ்சம் வலுப்படுத்துங்க. இப்போ நீ வலுப்படுத்தினா இன்னைக்கு சின்ன ஒரு 500 பேரை கூட்டி இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் பண்றாங்கன்னா நீங்கள்லாம் ஒரு ஒற்றுமையா இருந்து சமூக மக்கள் எல்லாரும் தொழிலதிபர்கள்லாம் ஒற்றுமையா இருந்தீங்கன்னா இன்னைக்கு நாளைக்கு இதே அடுத்த வருஷம் 5000 பேரை வச்சு ஃபங்க்ஷன் பண்ணலாம். அதெல்லாம் யார் கையில இருக்குன்னா இருக்கக்கூடிய சமூக மக்கள்கிட்ட இருக்கு. இதெல்லாம் மாறணும். கோயில்பட்டியில இன்னைக்கு எப்படி இந்த இடத்துல ஊதா பச்சை கொடி பறக்கோ, கோயில்பட்டியில நாடார் பகுதிகளில் எல்லா ஊர்லயும் ஊதா பச்சை கொடி பறக்கணும். மாவீரன் கரத்தை செல்வி நாடார் இந்த இனத்துக்காகவே தந்த ஊதா பச்சை கொடிய நாடார் இந்த ஊர்ல இந்த இருக்கா, இந்த செக்கடி தெருவுக்கா இங்க கொடி பறக்கா, அப்ப இது ஃபுல்லா நாடார் தெருப்பா, இங்க போனா நாடாரை வச்சுதான் வாக்கு வரும். அப்ப இங்க என்ன பண்ணணும்? இங்க ஒரு கொடி வச்சோன்னா இங்க உள்ள வந்தோடனே பார்ப்பான் இங்க நாடா இருக்கு, அப்ப இங்க என்ன பண்ணணும்? இவங்க இந்த மக்களுக்கு தேவையான நம்ம செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு அவன் யோசிப்பான். நம்ம தான் ஒண்ணுமே கிடையாது, நம்ம பாட்டு இங்க வந்தா எந்த தெருவுனே தெரியாது, வருவான், இந்தா 100 ரூபா, இந்தா 200 ரூபா ஓட்டு போட்டு விட்டு போயிடுவான். மிஞ்சி போனால் ஒரு 500 ரூபா கொடுத்துட்டு போயிடுவான். நம்ம மக்களும் சரி இந்த தீப்பெட்டி கம்பெனியில் போயிட்டு வச்சுன்னா ஒரு 150 ரூபா ஆகி போச்சு, இன்னைக்கு ஒரு 200 ரூபா கிடைச்சா லாபமாகி போச்சு. நம்ம போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அடித்தாலும் ஒரு 120 ரூபாய்க்கு அடைப்போம். மிஞ்சி போனால் முக்கி முக்கி அடைச்சாலும் ஒரு 120 ரூபாய்க்கு அடைப்போம். ஒரு 200 ரூபா கொடுத்தாங்க, இன்னைக்கு 200 ரூபா ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு போயிடுவோம். இந்த உணர்வு இருக்கக்கூடாது, இந்த உணர்வு இருக்கக்கூடாது. இதை வந்து எங்க காட்டணும்? திமுக அதிமுக எவனோ ஒருத்தன் வரானே அவன் வந்து வயிற்று பொழப்புக்கு பண்றவன், இது ரத்தத்துல வந்தது. இன்னைக்கு நம்மலாம் சொல்றோம்னா சமுதாய உறவுகள், நாடாண்ட நாடார்குல உறவுகள், எங்க அண்ணன் எங்க தம்பி, இன்னைக்கு திருநெல்வேலிலேருந்து வந்தவங்களே நாங்கள் அண்ணன் தான் சொல்லுவோம், Thoothukudi யிலேருந்து வந்தவங்களை அண்ணன் சொல்லுவோம், சென்னையிலேருந்து வரோம், எல்லாம் எப்படின்னா எங்களுக்குள்ள ஒரு உறவு. இன்னைக்கு அவங்க கிராமணி சமூகம்னு வச்சிருக்காங்க, அவங்க நம்ம நாடாரோட உறவு தான். இப்படி ஒரு உறவு, இப்படி ஒரு சமூகம் இருக்கின்றது தென் மாவட்டங்களில் பல பேருக்கு தெரியாது. அதே வந்து நம்ம கும்பகோணம் சைடில் வந்தீங்கன்னா அதே கிராமணி மக்களுக்கு வந்து நாயக்கர்ன்ற பட்டமும் உண்டு. இப்படி பல வரலாறு இருக்கு. நம்ம வந்து ஒரு சிறிய வட்டத்துக்குள்ளே இருக்கோம். அந்த வியாபாரம் அது வந்து நமக்கு தேவை. தொழிலில் நம்ம முன்னேறணும், அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. தொழிலில் முன்னேறும் போது குறைஞ்சது சமூக உணர்வோட முன்னேறுங்கன்னு சொல்றோம். ஒரு 4 பேரை படிக்க வைங்க, 4 பேர் சமூக உணர்வோட வராங்களா கை கொடுத்து காப்பாத்துங்க. இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா உண்மையிலேயே நல்லா இருக்கும்.
மறுபடியும் சொல்றேன், இந்த பாண்டியனார் மக்கள் இயக்கம் இந்த வாட்டி ஒரு 500லேருந்து ஒரு 1000 பேரை வச்சு ஃபங்க்ஷன் பண்றாங்க அப்படின்னா, அடுத்த வாட்டி இங்க இருக்கக்கூடிய இன்னைக்கு இந்த இப்ப நடக்கிற ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் வந்து இந்த நடக்கக்கூடிய நிகழ்வுகள் வந்து இந்த யூடியூப்லேயும் சரி ஃபேஸ்புக்லேயும் சமூக வலைதளங்களில் இங்கே கோவில்பட்டி பகுதி மட்டுமில்ல, தமிழ்நாடு மட்டுமில்ல, எங்கே எங்க இருந்தோ பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே சொல்கிறோம், இங்கே நடக்கக்கூடிய ஃபங்க்ஷன் இங்கே கோவில்பட்டியில் இங்கே இருக்கக்கூடிய சங்கங்களில் உட்காந்து கூட பார்ப்பாங்க, இங்கே கூடிய ஏதோ தொழிலதிபர் உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க. எல்லாருக்குமே சொல்கிறோம், நீங்கள் உட்காந்து பார்த்துட்டீங்கன்னா நாளைக்கு உனக்கு ஒரு பிரச்சனைனா எங்ககிட்ட தான் வரணும், இல்லை நாங்கள் நீங்கள் கூப்பிடணும் கூட அவசியம் இல்லை, உங்களுக்கு பிரச்சனை நாங்கள் வருவோம். அப்படி நாங்கள் வரணும்னா என்ன பண்ணணும், நீங்கள் வந்து எங்களுக்கு குறைஞ்சது சரி இந்த மாதிரி பண்ணுறீங்களாப்பா, இன்னும் பண்ணுங்கப்பா, என் சமூக உணர்வு அனுப்புகிறேன், என் கடையில் 4 பேர் இருக்கான் போய் அனுப்பு, உங்களால் முடிஞ்சதை வந்து பலத்தை காட்டுங்க. நீ போய் அடுத்தவனை அடிக்க சொல்ல, நான் அடுத்தவனை போய் அடிக்க சொல்லலை. 10 பேர் இன்னைக்கு சிம்பிளாக சொல்கிறேன், ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி மார்க்கெட்டில் வந்து ஒரு ஆளை வந்து அடிக்கிறாங்க, அடிச்சு விட்டு போயிட்டாங்க. அது பக்கத்து ஏரியா தான். அடிச்சு விட்டு போயிட்டாங்கன்னா அடுத்து போயிட்டு அந்த இடத்துல போயிட்டு ஒரு 10 வியாபாரிகள் மொத்தமாக போயிட்டு அந்த ஏரியாக்குள்ளே போயிட்டு இவர் அடிச்சார், இவர் பிடிச்சி கொடுங்க அப்படின்னு கேட்டால் அந்த ஊருக்காரங்க பிடிச்சி கொடுக்காம போவானா? போடா. அந்த 10 பேர் போகிறதுக்கு தைரியம் இல்லாமல் தானே இன்னைக்கு வரைக்கும் இருக்கீங்க. அப்போ தைரியமாக வரக்கூடிய ஒரு 10 பேரை இளைஞர்களை நீங்கள் வளர்த்து விட்டீங்கன்னா அந்த 10 பேர் உங்களுக்காண்டி போய் நிற்பானா மாட்டானா? அந்த 10 பேரை வளர்க்க வேண்டியது யாரோட கடமை? வியாபாரிகளோட கடமை. உங்களுக்கு தொழிலை பார்க்கணும், கடையை பார்க்கணும், குடும்பம், எங்களுக்கும் குடும்பம் இருக்குது, எங்களுக்கும் தொழில் இருக்கும், அது வேற விஷயம். எங்களோட என்னன்னா ரத்தத்திலே ஊறி போச்சு, அது என்னென்னு தெரியல. அண்ணன் ஆரம்பத்துலேருந்தே வந்து எனக்கு என்னென்னா செல்வின் அண்ணன் மேலே ஒரு பைத்தியம், அண்ணா ராக்கெட் அண்ணன் மேலே பைத்தியம், அண்ணா அரி மேலே பைத்தியம். அது பைத்தியம்னே சொல்ல முடியாது, அது ஒரு இது, அது என்ன சுட்டு போட்டாலும் அதுலேருந்து வர முடிய மாட்டேங்குது. நானும் வேலைக்கு போகிறேன், ஏதோ போகிறேன், ஒரு 3 மாதம் 4 மாதம் போகிறேன். ஆனால் என்னது ஒரு சமுதாய ஃபங்க்ஷன் என்ன பண்ணால் இங்கிட்டு ஓடி வந்துடுறேன். அது ஏன் தெரியல, அது ஏன் இப்படி வந்துச்சுன்னா தெரியல. நானும் உண்மையிலேயே சொல்கிறேன்னா தென் மாவட்டத்தில் விட நான் இருந்தெல்லாம் வந்து சென்னை போன்ற சாதி உணர்வே இல்லாத ஏரியாவில இருந்து வந்தவன் நான். இப்போ நம்ம கோவில்பட்டியாக இருக்கட்டும், Thoothukudi யாக இருக்கட்டும், திருநெல்வேலிங்கெல்லாம் வந்து சாதின்றது வந்து வெட்ட வெளிச்சமாக தெரியும். நான் இருந்தது வந்து இந்த காஞ்சிபுரம் பக்கத்தில். அங்கெல்லாம் வந்து என்னெல்லாம் வந்து குட்டி நாட்டாருன்னுவாங்க. நாங்கள் வந்து கடை வச்சிருந்தோம், குட்டி நாட்டாருன்னுவாங்க. குட்டி நாட்டார்னா என்னடா நாட்டாருன்றாங்க நம்மளை அப்படின்னு தான் நானே சிரிச்சிருப்பேன். அப்படி அந்த பக்கம்லாம் அந்த சேரி மக்கள் அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. இன்னொரு பக்கத்துல வந்து முதலியார் இருப்பாங்க, வன்னியர் இருப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. ஊரு காலனின்னு இருக்கும். இதெல்லாம் நமக்கு என்ன தெரியும்? நம்ம பாட்டு ஸ்கூலுக்கு போகணுமா வந்தோமா, அது பாட்டு போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பயிரும்போது வரும்போது அது ஏன்னா தெரியல, சின்ன வருஷத்துலேருந்து ஐயா காமராஜர் மேலே ஒரு பைத்தியமாக வரும், அது ஒரு தேச தலைவர் அந்த மாதிரி போகிறோம். அதுக்கப்புறம் தான் சமூகன்ற ஒரு இதுக்குள்ளே வரோம். ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, ஒரு அரசு வேலையாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு அரசாங்க அலுவலகத்தில் ஒரு விஷயங்களை செய்யணும்னா கூட அந்த இடத்துல சாதி வந்து நிக்கி. அது வந்து எத்தனை பேரை நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்கன்னு தெரியல, அதை நான் அனுபவிச்சதை வச்சு சொல்கிறேன். ஒரு அரசு வேலையாக இருந்தாலும் சரி, அரசு அலுவலகத்தில் நீங்கள் போய் நின்னாலுமே அந்த இடத்துல சாதின்றது ஒன்று வந்து நிக்கி. அப்போதான் நினச்சோம் நம்ம, அப்போ இதெல்லாம் இல்லை இல்லை அப்படின்னு ஒரு கூட்டம் வந்து ஏமாத்திட்டு இருக்கு. சாதி இல்லை, சமத்துவம், மதம் இல்லை இப்படிலாம் ஏமாத்திட்டு இருக்கு. அது வந்து ஒரு பிம்பம். அதை வச்சு மக்களை வந்து ஏமாத்தி ஓட்டை வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அதுக்கு மேலே அதை வச்சு அரசியல் பண்றவங்க கிட்ட தான் உள்ள போய் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சாதி அரசியல் இருக்கு. அதை உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தேன், சரி எல்லாரும் என்னென்னவோ பண்ணிட்டு இருக்காங்க.
எல்லாரும் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சமூக மக்களுக்காக யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு வந்து நம்ம தேடுறோம். கிட்டத்தட்ட அப்போல்லாம் வந்து எனக்கெல்லாம் விவரமே தெரியாது. ஆனால் ராக்கெட் அண்ணன் ஊர்லாம் ஒரு பைக்கில் ஏறி போயிட்டுருக்கேன். போயிட்டு இருக்கும்போது வழியே தெரியல, திசையிலிருந்து ரூட்டு தெரியாது. அப்படி இப்படியே போயிட்டு வீட்டத்தை கண்டுபிடிச்சி அண்ணன் வீட்டை போய் அண்ணன் வீட்டை பார்த்துட்டு வந்ததே ஒரு காலத்தில் சந்தோஷமா இருந்தேன். அப்புறம் அண்ணங்கிட்ட போய் நெருங்கி அண்ணன் hari nadar மூலமாக தான் போனேன். அண்ணன் hari nadar வந்து எனக்கு சென்னையில் வச்சு தான் பழக்கம். அப்போ வந்து நான் ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து சிபிஎஸ்சி போராட்டங்கள், நம்ம அந்த மாதிரி போராட்டங்கள், சென்னையில் என்ன போராட்டம் நடந்தாலும் அண்ணன் வருவாங்க. ஒரு ஆடி காரில் வருவாங்க, ஒரு டேப்பை தூக்கிட்டு ஒரு ஆள் வீடியோ எடுத்துகிட்டே இருப்பார். யாரா இவர் அப்படின்னு பார்ப்போம். அப்போ வந்து நகைலாம் நிறைய போட்டு கூட கொஞ்சம் கம்மியாக போட்டுருப்பார், நகை போட்டிருப்பாரு. அப்போ பார்த்துட்டு இருக்கும்போது யாரா இவர் அப்படின்னும் போது அண்ணன் கிட்ட கொஞ்சம் பழக்கமாகுது. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருக்கிட்டையும் பழக்கமாகும் போது சென்னையில் இருக்க முக்கிய பிரபலங்கள் எல்லாருக்கும் பழக்கமாகும் போது சமூகம்னா என்ன, அரசியல்னா என்னன்னு புரிஞ்சுக்கிறோம். அப்போ புரிஞ்சிக்கும் போது அப்போ அரசியலும் அத்தியாவசியம் அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கிறோம். அப்போ வந்து நம்மளோட அதிகாரம் வேணும் அப்படின்னா அரசியலும் வேணும், கல்வியும் வேணும். கல்வின்றது வந்து நம்மளையும் பாதுகாக்கும், நம்ம குடும்பத்தையும் பாதுகாக்கும், நம்ம சந்ததியையும் பாதுகாக்கும். அரசியல் என்பது நம்மையும் பாதுகாக்கும், நம்மை சார்ந்து இருப்பவர்களையும் பாதுகாக்கும். இதுதான் நான் புரிஞ்சுக்கிட்டது. அதனால நீங்க வியாபாரம் பண்ணுங்க, தொழில் பண்ணுங்க, என்ன பண்ணுங்க, உங்களால வர முடியலையா, ஒரு உங்க பகுதியிலேயே இல்லை உங்க இதுலயே யாராவது பையன் ஆர்வமா இருக்கானா கூப்பிட்டு சில விஷயங்கள் தப்பா பண்ணுவாங்க இளைஞர்கள் வந்து. இப்போ எங்களுக்குலாம் வந்து வயசு கம்மி தான், ஒரு 30 வயசுக்குள்ள இருக்குன்னா ஒரு 25 26 வயசுல இருக்கும் அப்படின்னா ஒரு அனுபவம் பக்குவம் இருக்காது. அப்போ நீங்களாம் வயதில் மூத்தவங்க போது அனுபவப்பட்டவங்க சொன்னீங்கன்னா அதை மாற்றிக்கிட்டு நல்ல முறையில் செய்வாங்க. அதுக்கு வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும். அதனால எல்லாரும் சமூக உணர்வோடு இருங்க. வாக்களிக்கும் போது 100 ரூபா கொடுத்துனா 200 ரூபா கொடுத்துன்னு வாக்களிக்காதீங்க. அதை மறுபடியும் சொல்கிறேன், 100க்கு 200க்கு வாக்களிச்சிங்கன்னா நாளைக்கு 100 ரூபா 200 ரூபா நீங்கள் கொடுத்துட்டு போறேன்னா அங்கே போயிட்டு உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட போயிட்டு நான் எல்லாருக்கும் கேட்குறேன், உங்ககிட்ட எவ்வளோ 1000 ரூபா போடுறாங்களா மாதம், இங்கே போயிட்டு உங்கள் வீட்டுக்கார 10,000 ரூபான்ட்டு ட்ரிங்கிங் கேஸில் பிடிச்சிட்டு போயிடுவோம். 10,000 ரூபா போடுவோம் ஃபைன். இப்போ 10,000 ரூபா உங்ககிட்ட 1000 ரூபா கொடுத்துட்டு 10,000 ரூபா பிடிச்சிட்டு போயிடுவோம். அந்த டாஸ்மாக விற்கிறதும் யாரு? அதே அரசாங்கம் தான். அதனால புரிஞ்சுக்கோங்க. இதுதான் முதல்ல வந்து எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். மறுபடியும் சொல்றேன், இந்த பகுதியில் நாடார்கள் இருக்க அடர்த்தியாக இருக்க பகுதியில் நாடாருக்கு பிரச்சனைனா முதல்ல வாங்க, ஒற்றுமையா நில்லுங்க, அவ்வளவுதான் நான் சொல்றேன். அண்ணன் seeni nadar போன்ற இன்னும் இந்த பகுதியில் வாழக்கூடிய உணர்வோடு இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க ஆதரவு அளிக்கணும். இந்த பாண்டியனார் மக்களுக்கும் இன்னும் மேன்மேலும் வளர்ச்சி அடைய வேண்டும். அதே மாதிரி சீனி நாடாருக்கு ஒரு வேண்டுகோள். ஆனால் இந்த கொடி இன்னைக்கு இங்கே பறக்கு உண்மையிலே மனசுல, உண்மையிலே என் மனசை தொட்டு சொல்றேன், கோயில்பட்டிக்குள்ள இந்த மாதிரி கொடி பறந்து நான் பார்த்ததில்ல. பறக்கு நாடார் இருக்க எல்லா ஏரியாலையும் கொடி பறக்கணும், அது உங்களோட வேலை, அதை செய்யணும். அதுக்கு நான் உறுதுணையாக போனேன். நன்றி நன்றி நன்றி.